மிக கலைஞருக்கான மிகச்சிறந்த விருது தாதா சாஹேப் பால்கே அவார்டு. அது என்னுடைய நண்பர், என்னுடைய தோழர், என்னுடைய சக நடிகர் திரு மோகன்லால் அவர்களுக்கு கிடைத்ததில் தென்னிந்திய நடிகர் சங்கம் மிக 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 பெருமை கொள்கிறது.
எல்லாருக்கும் வணக்கம். 1 மணி ஆச்சு, என்ன நேரம் ஆச்சு, விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா நமக்காக இவ்வளோவெல்லாம் உதவி செஞ்சு இத்தனை நேரம் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்த பொதுக்குழுவில் 947 பேர் நம்ம உறுப்பினர்கள் அத்தனை பேரும் வந்திருக்காங்க. கைத்தட்டுங்க அதுக்கு. ரெண்டாவது, சீனியர் ஆர்டிஸ்ட் வந்து அவங்க எவ்வளோ எவ்வளோ தன்மையாக பேசுகிறாங்க. இங்கே இருக்கிற இந்த 5 தலைவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து நான் இப்போ நன்றி உரை வாசிக்க போகிறேன். அதனால் சீக்கிரம் முடிச்சிடுறேன், அவசரப்பட வேணாம், ஓகேவா? பாரம்பரியமிக்க நமது தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் வளர்ச்சிக்கும் உறுப்பினர் நலனுக்கும் ஆதரவளித்து உறுதுணையாக இருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும், சங்க உறுப்பினரும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நலவாழ்வு அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியம் அவர்களுக்கும், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும், அரசு செயலாளர்களுக்கும், அரசு துறை இயக்குநர்களுக்கும் மற்றும் அரசு துறை அதிகாரிகளுக்கும் தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.